இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது liningblouse எப்படி வெட்டுறதுங்கிறதையும் பார்ப்போம். இப்போ இந்த ப்ளவுஸோட இது லைனிங் துணி, இதை நல்லா நீட்டாக மடித்து இப்படி ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. எப்போதும் போல் ப்ளவுஸ் வெட்டுறது மாதிரியே ரெண்டு கரை சைடும் ஒன்றா இப்படி போட்டு இப்படி சமமாக மடிச்சுக்கோங்க. மடித்த பிறகு இப்போ இந்த ப்ளவுஸோட ஹைட்டு எவ்வளோ இருக்குன்றதை அளந்துக்கோங்க. இந்த ஷோல்டர்லேருந்து இப்போ இந்த ஷோல்டர் தையல்லேருந்து இந்த மடித்து தைச்சிருக்கிற இறக்கம் வரைக்கும் இந்த ப்ளவுஸோட ஹைட்டு பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. இப்போது ப்ளஸ் தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து பதினஞ்சரை இன்ச்சு இதில் மார்க் பண்ணிடுவோம். ப்ளவுஸோட இறக்கம் பதினஞ்சு ப்ளஸ் அரை இன்ச்சு ஷோல்டரில் தையல் போடுறதுக்காக பதினஞ்சரை இன்ச்சு வச்சு இதை ஒரு மார்க் பண்ணி இதை கோடு போட்டுருங்க. அப்படி பிறகு இதோட சுற்றளவு, மார்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குங்கிறத இந்த ஒன் சைடில் உள்ளதை இதை கரெக்டாக ப்ளவுஸ் இப்படி விரித்து போட்டு இப்படியே அளந்துருங்க. இந்த இந்த ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோல் வரைக்கும் டுவெண்ட்டி த்ரீ இன்ச்சு இருக்குது. ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு, இந்த சைடு ஒன்றரை, இந்த சைடு ஒன்றரை, அப்போது இருபத்தி ஆறு இன்ச்சு வருது. அதை பாதி இருபத்தாறு இன்ச்சில் பாதி பதிமூணு இன்ச்சு இதெல்லாம் மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை ஸ்ட்ரைட் கோடு போட்டுருங்க. இது நம்ம வெட்டுறது வந்து இப்போ வெட்டுறது liningblouse வெட்டுறோம். கிராஸ் கட்டிங் ப்ளவுஸில் liningblouse எப்படி வெட்டுறதுங்கிறத இப்போ பார்க்குறோம். இந்த ப்ளவுஸோட நெக்கு நெக்கு ஷோல்டர் அளவை இதெல்லாம் மார்க் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். இந்த ப்ளவுஸ் கரெக்டாக இந்த சைடு தையலை கரெக்டாக பிடிச்சிட்டு இந்த ஆம்கோல் சைடு இந்த தையலை கரெக்டாக வச்சு இப்படியே ப்ளவுஸ் இது மேலே கீழே கரெக்டான அளவு தான் வச்சுருக்கோம். அதனால் கீழே கரெக்டாக வச்சு இந்த ப்ளவுஸை இப்போ நெக்கோட அளவை மார்க் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. இப்போ இந்த நெக்கோட இறக்கம் இங்கே இருக்குது. இதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணிவிடுங்க. இந்த ப்ளவுஸ் நெக்கு அக நெக்கோட அகலம் எவ்வளோன்றத இது இங்கே இருக்குது. இதுலேருந்து கால் இன்ச்சு இங்கிட்டு தள்ளி மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஷோல்டரோட அளவையும் கரெக்டாக இந்த தையல் சுருக்கம் இல்லாமல் எல்லாத்தையும் நீட்டாக அப்படி விரிச்சிட்டு இப்போது இந்த சைடு இங்கே இருக்குது ஸ்டிச்சிங், இதுலேருந்து இங்கே ஒரு கால் இன்ச்சு தள்ளிட்டு இப்போ இதை தைக்கும்போது கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடும். அதே போல் இப்போ இது ஆம்கோல் வளைவு நம்ம எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இது வந்து இங்கே இருக்க தையல். இப்போது தைச்சோம்னா இந்த இடத்து இந்த தையலுக்கு வரணுன்னா இதுக்கு மேலே ஏற்றி கால் இன்ச்சு போடணும். போட்ட பிறகு இப்போ இந்த ப்ளவுஸை வெளியில் எடுத்துருங்க. எடுத்த பிறகு இது வந்து அளவு ப்ளவுஸ் வந்து சாதாரண ப்ளவுஸு, லைனிங் இல்லாத சாதா ப்ளவுஸ். நம்ம ஆம்கோல் வளைவு வந்து லைனிங் வெட்டும்போது ஆம்கோல் சாதா ப்ளவுஸை விட ஒரு ஆஃப் இன்ச்சு கூட வச்சுட்டா தான் நமக்கு கை நல்லா ஆம்கோல் மேலே ஏறி கரெக்டான அளவு கிடைக்கும். இல்லைன்னா கை டைட்டாகிடும். அதுக்காக இந்த ஷோல்டரோட அளவு ஆறே முக்கால் இன்ச் இருக்குது. இதை மார்க் பண்ணிவிட்டு இந்த நெக்கோட இறக்கம் இந்த ப்ளவுஸில் ஆறு இன்ச்சு எடுத்தோம். இப்போ லைனிங் ப்ளவுஸுன்றதுனால இன்னும் ஒரு ஆஃப் இன்ச்சு இறக்கி எடுத்துருங்க. இல்லைன்னா ஆம்கோல் ஏறாது, டைட்டாக இருக்கும். liningblouse இது ரெண்டு துணி வச்சு தைக்கும்போது அளவு கிடைக்கும். இப்போது இந்த பேக் பீஸோட அளவு ஆம்கோல்லேருந்து அளந்தது வந்து இருபத்தி மூணு இன்ச்சு அளந்தோம். இன்னொரு தடவை பார்த்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ பேக் பீஸோட அகலம் எவ்வளோங்கிறத இன்னொரு தடவை அளந்து காட்டுறேன். இந்த ஆம்கோல் தையல்லேருந்து நெக்கு இது பெருசாக இருக்குது, நல்லா இப்படி இழுத்திங்கன்னா இது விரிஞ்சிடும். இதை இழுக்காமல் கரெக்டாக இப்படி போட்டு இந்த இடத்துலேருந்து இந்த ஆம்கோல் அளவு எடுத்துக்கணும். இருபத்தி மூணு இன்ச் இருக்குது. அந்த இங்கே மார்க் பண்ணிவிடுங்க. இருபத்தி மூணில் பாதி பதினொன்றரை இன்ச்சு. இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு வச்சு இப்போது இதை அப்படியே வளைவு கொடுத்துருங்க. நார்மலான சாதா ப்ளவுஸுக்கு இந்த ஆறு இன்ச்சு வச்சா போதும். இந்த இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு தைச்சா. ஆனால் இது வந்து லைனிங் ப்ளவுஸுன்றதுனால அரை இன்ச்சு இறக்கி வெட்டிக்கணும். இப்போது நெக்கோட அகலம் இதில் வந்து இப்போது மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணிடுறோம். இப்போ ஷோல்டர் வெட்டியாச்சு. இப்போ ஆம்கோலையும் வெட்டி இது பேக் பேக்கு ஆம் பேக் நெக்கோட ஆம்கோல் இது வெட்டி எடுத்த பிறகு இந்த மார்க்கை அர்க்காத்து பண்ணிடுங்க. இது வந்து லைனிங் துணி தான் இப்போ வெட்டுறது. இப்போ இதை இப்போ ஸ்லீவ் வெட்டுறது எப்படின்றது பார்ப்போம். இந்த துணியை கரெக்டாக இது முந்த குந்தல் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. இதை ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்டு வெட்டிடுங்க. இந்த கிராஸ்லாம் இல்லாமல்.
வெட்டி எடுத்த பிறகு இப்போ இந்த ஸ்லீவோட அகலம் ஆம்கோல்லேருந்து எவ்வளோ இருக்குங்கிறத பாருங்கள். இதை கையை நல்லா கரெக்டாக அந்த ஆம்கோல் எடுத்துட்டு இந்த கையோட அளவு, இதோட அளவு வந்து ஏழரை இன்ச்சு இருக்குது. அதை அதை அதோட கூட ஒன்றரை இன்ச்சு சேர்த்துக்குங்க. அப்போது ஒம்பது இன்ச்சு வரும். இது கையோட அகலம் ஒம்பது இன்ச்சு. இப்போ இதோட அகலம் எவ்வளோ இருக்குன்னா பதினாறு தான் இருக்குது. அதனால் இதை மடித்து போட்டு இங்கே ஒம்பது இன்ச்சு வச்சுருங்க. இதை நாலு ரெண்டு கைக்கு வேணுங்கிறதுனால இதை நான் அப்படி நாலாக மடிக்கிறேன். மடித்து இதோட அகலம் எவ்வளோ இருக்குங்கிறத ஒம்பது இன்ச்சு வருது. ஒம்பது இன்ச்சு வச்சு மடிச்சிருக்கேன். இப்போ இப்போது கீழே வந்து இது லைனிங் துணி தான், அதனால் ஒரிஜினலோட சேர்த்து அடித்து திருப்புறதுக்காக இது இங்கே ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்ட பிறகு இப்போது கையோட நீளம் எவ்வளோ இருக்குங்கிறத, இப்போ கையோட நீளம் ஏழரை இன்ச்சு இருக்குது. இதில் இங்கே மடித்து தைக்கிறதுக்காண்டி இங்கே அடித்து திருப்புறதுக்கு விட்டுட்டோம். இதோட கையோட நீளம் ஏழரை இன்ச்சு ப்ளஸ் இங்கே ஆம்கோல் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, எட்டு இன்ச்சு. அப்போ மொத்தம் டோட்டலாக எட்டரை இன்ச்சு வரும். இங்கே ஒரு அரை இன்ச்சு, இது ஸ்லீவோட நீளம் வந்து ஏழரை இன்ச்சு ப்ளஸ் தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, அப்போ எட்டரை இன்ச்சு. இங்கேயும் வச்சு மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ண பிறகு இந்த ஸ்லீவை இது மேலே கரெக்டாக இந்த கோட்டு மேலேயே வச்சுக்கிட்டு இப்போது இதை அப்படி கரெக்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இதோட அளவு இங்கே ஆம்கோல் அளவை இங்கே இருக்க தையல் இங்கே ஒரு அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துலையும் இப்படி கையை வச்சு இந்த தையல் எங்கே இருக்குதோ அதை இப்படி ஒரு மா இதை வந்து பேக் பேக் ஸ்லீவு தான் இப்படி நம்ம வச்சு எடுக்கணும். ஃப்ரண்ட் ஸ்லீவ் வச்சிங்கன்னா இங்கே குடஞ்சி வெட்டியிருப்போம், அதனால் இதோட அளவு கரெக்டாக வராது. அதனால் பேக் அப்படி வச்சு நம்ம அளவு எடுக்கும்போது அந்த ஸ்லீவோட அளவு கரெக்டாக வரும். இப்போது இதை இப்படியே மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கே கொஞ்சம் பத்தாமல் இருக்கிறதுக்கு இது லைனிங் துணியாக அகலம் கம்மியாக இருக்கும், அதனால் இங்கே பத்தாது. அதுக்காக இந்த ஸ்லீவ் வெட்டினதில் இந்த வளைவு துணி மீதி இருக்குல்ல, இதை அப்படி கொஞ்சம் கட் பண்ணி இதோட ஜாயின் போட்டுக்கோங்க.
இது இந்த இடத்துல கரெக்டாக வச்சு உள்ளே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாயினிங்க்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை இப்போ அப்படியே வெட்டி எடுத்துருங்க. வெட்டி எடுத்த பிறகு இதை கரெக்டாக கரெக்ட் பண்ணிடுங்க. இப்போ ஸ்லீவ் வெட்டியாச்சு. இப்போ இந்த ஸ்லீவோட சென்டரை ஒரு அர்க்கத்து போட்டுருங்க. இப்போ இந்த ஜாயிண்டை வந்து இந்த பீஸோட வச்சு அப்படியே ஒரு ஸ்டாப்லர் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கும்போது அதை எடுத்துக்கலாம். அது வரைக்கும் இது நமக்கு மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ இந்த கோடு போட்ட ஆஃப் இன்ச்சு கோடு போட்டதில் ஒரு அர்க்காத் பண்ணிடுங்க. இப்போது இந்த பீஸ் அப்படியே விரிச்சிட்டிங்கன்னா ஃபுல் ஸ்லீவ் கிடைக்கும் நமக்கு. இப்போ இந்த சென்டர்லேருந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டு இப்போ இதை மட்டும் அப்படியே ஃப்ரண்ட் ஆர்ம் கோல் நம்ம குடையிறோம். இந்த இது இங்கேயும் விட்டுறணும், இங்கேயும் விட்டுறணும். இந்த இடையில இருக்கிற பகுதி மட்டும்தான் நமக்கு இது. ஏன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு சுருக்கம் விழாமல் ஜாக்கெட்டு கரெக்டாக ஃபிட்டிங் உட்கார்றதுக்காக வேண்டி இதை கட் பண்ணிக்கிறோம். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அடுத்தது ஃப்ரண்ட் நெக் வெட்ட போகிறோம். ஃப்ரண்ட் பீஸ் கட் ஜாக்கெட், இது cross cutting cut jacket lining blouse. இதை இந்த பேக் பீஸை இப்படி கிராஸில் போட்டு நான் ஏற்கனவே உள்ள கிளாஸில் சொன்ன மாதிரி இந்த கரபாகம் இப்படி ஸ்ட்ரெயிட்டில் இருக்கணும். அதுக்கு இடையில தான் இந்த கிராஸ் கட்டிங் வந்து இப்படி கிராஸாக போட்டு நம்ம வெட்டும் போது நெக்கு லூஸ் விழாமல் கரெக்டான ஃபிட்டிங்கில் இருக்கும். இப்போ இதை இது நெக்கு, இது வந்து ஷோல்டரு, இது பேக் ஆம்கோல், இது சைடு. இப்போது இந்த ஸ்ட்ரெயிட்டையும் வச்சு அப்படியே ஒரு கோடு போட்டுருங்க. ஸ்கேல் வச்சு இதோட ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு. இப்போ இதை எடுத்துடலாங்க. எடுத்துட்டு இந்த ஷோல்டர், இது ஆம்கோல் வெட்டிட்டு இந்த சைடையும் நம்ம இது வரைக்கும் வெட்டி எடுத்துடலாம். இங்கே ஒரு கோடு போட்டோம்னா இந்த கோட்லேயும் இதையும் ஸ்ட்ரைட் பண்ணிடுங்க.
இப்போ நமக்கு ஃப்ரண்ட் நெக் வரைய போகிறோம். இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணது இருக்குது. பேக் பீஸும் ஷோல்டரும் ஃப்ரண்ட் பீஸு ஷோல்டரும் ஒரே அளவில் இருக்கணுங்கிறதுக்காக இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை கரெக்டான இந்த இடத்துல போட்டு இந்த நெக்குக்கு இந்த பக்கம் இது ஷோல்டருக்கு அரை இன்ச்சு விட்ருக்கோம். அந்த அளவையும் இங்கே விட்டுட்டு அது கீழே இறக்கி வச்சு இந்த நெக்கை கரெக்டாக இதில் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. வச்சுட்டு அப்படியே ஒரு கால் இன்ச்சு தள்ளியே நம்ம மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ டாட்டு பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ண போகிறோம். இப்போ இந்த ப்ளவுஸில் டாட்டு இந்த இடத்துல இருக்குது. இப்போ இதுக்காக இதுலேருந்து ஒரு ஆஃப் கால் இன்ச்சு இறக்கிட்டு இப்போ இந்த பட்டி இங்கே ஜாயின் பண்ணியிருக்கு. இதுக்கு கீழே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு இறக்கி வெட்டிட்டு இப்போ இந்த சைடு ஆம்கோல்லேருந்து நம்ம அளவு எடுக்க போகிறோம். இப்போ இந்த சைடில் வந்து இது வந்து சாதா ப்ளவுஸு, இந்த நம்ம வெட்டுறது வந்து லைனிங் துணி. அதனால் அரை இன்ச்சு இறக்கி வெட்டினோமா அந்த அரை இன்ச்சுக்கும் இதை கே மேலேயே வச்சு இந்த பட்டியோட அளவு இங்கே இருக்க தையல், இதுக்கு கீழே ஒரு தையல் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மெயின் டாட்டு பிடிக்கிறதுக்கு இந்த ஷோ இதோட இறக்கம் எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துருவோம். இந்த ஷோல்டர் இது கிராஸ் பீஸு, இது இப்படி இழுக்கும்போது விரியும். அதனால் இழுக்காமல் அப்படியே கரெக்டான அளவு வச்சு ரொம்ப இழுக்காமல் அப்படியே அளவு எடுத்துக்கோங்க. இதில் பதினாலரை இன்ச் இருக்குது. ப்ளஸ் தையலுக்கு ஷோல்டரில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஹாஃப் இன்ச்சு இதை வச்சு மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து இது ஒன் இன்ச்சு வச்சு இப்போ இதுலேருந்து இந்த பதினஞ்சு இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன் மெயின் டாட்டுக்கு. இப்போது இந்த இது வந்து டாட்டுக்காக குறித்த மார்க்கு, இது வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக. இப்போ இதுலேருந்து இது பட்டி ஃப்ரண்ட்டு, இதுதான் ஃப்ரண்ட் நெக்கு, இது ஓப்பன் வைக்கிற இடம். இந்த இந்த இடத்துல இந்த மார்க்லேருந்து இந்த சென்டர் மார்க்லேருந்து இந்த சைடில் மார்க் பண்ண வரைக்கும் அப்படியே ஒரு கர்வ் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ இதை வெட்டி எடுத்துடலாம். வெட்டி எடுத்துட்டு இப்போ ஃப்ரண்ட் நெக்கையும் வெட்டிட்டு இப்போ என்ன செய்கிறோம், இந்த ஃப்ரண்ட் நெக்குக்கும் இந்த ஓப்பன் பீஸ் வைக்கிற இடத்துலையும் இந்த ஃப்ரண்ட் நெக்கு இந்த எப்போவுமே கிராஸ் கட்டிங்கில் இந்த இடம் நிறைய பேருக்கு இந்த இடத்துல லூசு விழுகும். அதனால் இது என்ன செய்கிறோம், கரெக்டாக ஃபிட்டிங்காக உட்கார்றதுக்காண்டி நெக்கு இந்த சைடெல்லாம் இந்த இதுலேருந்து இப்படி கிராஸ் பண்ணி ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு அப்படியே ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு போட்டு இதை கட் பண்ணி எடுத்துடும்.
இந்த நெக்கோட அளவும் இந்த இந்த இடத்துல லூஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் அது மார்க் பண்ணி வெட்டிட்டோம். இப்போ இதை வந்து இது வரைக்கும் ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் ஆம்கோலும் பேக் ஆம்கோலும் ஒன்றா இருக்கும். இதுக்கு.